மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனாம் ஸ்ரீ எட்டுக்குடி பெருமானின் அடியை பணிந்து இன்று நாம் காண இருக்கும் தகவல் என்னவென்றால், கோவிலில் உள்ளே மூலஸ்தானத்தில் இருக்கும் மூலவருக்கும் அதை சுற்றி இருக்கும் சுற்றுக்கோயிலுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டையும் இடையே உள்ள ஒற்றுமையும் பற்றி பார்ப்போம். மூலஸ்தானத்தில் இருக்கும் தெய்வம் ஒரு murugan கோயிலாக இருந்தால் மூலஸ்தானத்தில் வந்து murugan இருப்பார், அதை சுற்றி பரிவார தேவதைகள் இருக்கும். அதே ஒரு சிவன் கோயிலாக இருந்தால் சிவபெருமான் மூலஸ்தானத்தில் இருப்பார், அதை சுற்றிலும் விநாயகர், murugan போன்ற துர்க்கை போன்ற தெய்வங்கள் அமர்ந்திருப்பார்கள். அதாவது எந்த ஒரு தெய்வம் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்று முடிவு பண்ணினால் அந்த தலத்தில் மூலவராக அந்த தெய்வம் வீற்றிருக்கும். அதை சுற்றிலும் அதற்கு உறுதுணையாக பரிவார தெய்வங்கள் அமைந்திருக்கும். ஆக மூலஸ்தானத்தில் உள்ள தெய்வமே சுற்றுக்கோவில் உள்ள தெய்வமாக கருதப்படும். சுற்றுக்கோயிலை சுற்றினாலும் மூலஸ்தானம் தெய்வமாக கருதப்படும். ஆக மூலவர் வேறில்லை, சுற்றுக்கோயில் உள்ள தெய்வங்கள் வேறில்லை. ஆகவே அன்பர்களே, நம்ம சிவன் கோயிலுக்கு போனால் சிவன் கோவிலில் மூலஸ்தானத்துள்ள சிவபெருமானுக்கு நடக்கும் பூஜையும் வெளியே உள்ள பலிபீடத்திற்கு நடக்கும் பூஜையும் ஒன்றுதான். ஆகவே கோவிலுக்கு சென்றால் எல்லாமே ஒரே சக்தியாகத்தான் செயல்படும். நாம் தான் வேறு வேறு தெய்வங்களாக பிரிக்கிறோமே தவிர மூலவரே சுற்றுக்கோவில் உள்ள தேவதையாக இருக்கின்றார், சுற்றுக்கோயில் உள்ள தேவதைகளே மூலஸ்தானமாக இருக்கின்றது. ஆகவேதான் கோயிலை வலம் சுற்றி வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒன்றானவன் பலவுமாக இருக்கின்றான், பல ஆனவன் ஒன்றானவனாக தெரிகின்றான் என்பதுதான் பொருள். ஆகவேதான் கோவிலை சுற்றிலும் பல தேவதைகளும், நீங்கள் எந்த தேவதையை கும்பிட்டாலும் மூலஸ்தானத்தில் உள்ள தேவதைக்கு தான் போய் சேரும். நீங்கள் மூலஸ்தானத்தை கும்பிட்டாலும் சுற்றி உள்ள தேவதைக்கு தான் போய் சேரும் என்பதை கருத்தில் கொள்வோம். சரி அன்பர்களே, கோவிலில் துவாரக பாலர்கள் என்று இருப்பார்கள். அந்த துவாரக பாலர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும் கூர்ந்து.
அதாவது புறங்கையை காட்டி உள்ளே உள்ள மூலஸ்தானத்தை காட்டி ஒரு அமைப்பு இருக்கும் துவாரக பாலர்களுக்கு. அது என்னவென்றால், உள்ளே உள்ளவன் மிகப்பெரிய பரம்பொருளாய் இருக்கின்றான் என்பது கருத்தாகும். அதே ஒரு விரலை காமிக்கும் துவாரக பாலர்கள் இருக்கின்றார்கள். அது என்னவென்றால், கடவுள் ஒருவனே, அவன்தான் பலவுமாக உள்ளான் என்பதன் பொருளாகும். ஆகவே அன்பர்களே, கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது பெரிதல்ல, கோயிலில் உள்ள தத்துவத்தை புரிந்து வழிபாடு செய்வதுதான் மிகப்பெரிய தத்துவமாகும். ஆகவே நாம் கோயிலுக்கு செல்கிறோம், அங்கே போய் அர்ச்சனை செய்கிறோம், செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றோம் அப்படிங்கிறது பெரிதல்ல. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள துவாரக பாலர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி நாம் பொருளை உணர வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டால் நமது எட்டுக்குடி சன்னதியை பார்த்தால் சிவபெருமானும் ஒரு கர்ப்பகிரகத்தில் இருக்கிறாரு, அவருக்கும் ஒரு ராஜகோபுரம் இருக்கு. எட்டுக்குடி எம்பெருமானுக்கும் ஒரு ராஜகோபுரம் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, ரெண்டு மூலஸ்தானம் இருக்கு. அதாவது எனக்கு நிகரானவன் இதோ உள்ளான் என்று சிவபெருமானே சொல்லும் விதமாகத்தான் நாம் அந்த கருத்தை எடுத்துக்கொள்ளணும். சிவபெருமானும் ஒரு மூலஸ்தானத்தில் இருக்காரு, அதே ஈக்குவலா எட்டுக்குடி முருகனும் ஒரு மூலஸ்தானம் இருக்காரு, அவருக்கும் ராஜகோபுரம் இருக்கு, இவருக்கும் ராஜகோபுரம் இருக்கு. என்ன ஒரு அற்புதத்தை பாருங்கள். சிவபெருமானுக்கு நிகரானவன் murugan என்பதை உணர்த்தும் வகையில் அந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. ஆகவே அன்பர்களே, நாம் அனைவரும் ஒரு தடவையாவது எட்டுக்குடி போய் அந்த எம்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பதை நான் தருணத்திலே உறுதிப்படுத்துகின்றேன். மேலும் கடவுளுக்கு பல்வேறான அபிஷேகங்கள் நடக்கும். அதை பற்றி நம்ம ஒரு பதிவில் காணலாம். மஞ்சள் அபிஷேகம், மாப்பொடி, சர்க்கரை, திரவியப்பொடி, பஞ்சாமிர்தம், பால் அபிஷேகம், இளநீர், அது அதுக்கெல்லாம் என்ன பலனை என்பதை வந்து அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்பொழுது ஒரு அன்பர் வாழ்விலே நடந்த ஒரு அற்புதத்தை பற்றி பார்ப்போம். எட்டுக்குடி பெருமான் கோயிலில் கார்த்திகை திருநாள் வந்து விமர்சையாக நடைபெறும். அங்கு அர்த்தஜாம பூஜைக்கு போய் கலந்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நம்ம வேண்டுதலெல்லாம் நல்லபடியாக பலிக்கும். அப்படி மாதந்தோறும் அந்த கார்த்திகை திருநாள் வரும். மாதந்தோறும் கண்டினியூவாக போயிட்டுருப்பார் ஒரு அன்பர்.
ஒரு மாதம் வந்து அவருக்கு தவறிட்டு அந்த சன்னதிக்கு போக முடியல. ரொம்ப மனநொந்த அவர், என் முருகனை நான் உன்னை எவ்வாறெல்லாம் நம்பினேன், இந்த முறை என்னை அழைக்கவில்லை என்று மனவேதனையுடன் உறங்கச் சென்றார். அப்பொழுது அவர் கனவிலே அங்கு எவ்வாறு அழகா அலங்காரமும் அபிஷேகமும் நடைபெற்றதோ அதை அத்தருணம் எப்பொழுது அங்கு அபிஷேகம் நடக்குதோ அப்படியே லைவ் மாரி நேரடி ஒளிபரப்பு மாரி அவர் கனவு வந்து murugan வந்து காட்சியளித்தார். என்ன ஒரு அற்புதத்தை பாருங்கள். ஆகவேதான் எல்லாம் வல்ல எட்டுக்குடி பெருமான் என்று சொல்கிறோம். ஆகவே கார்த்திகை திருநாள் அன்று எட்டுக்குடி சென்று தரிசியுங்கள். ஒரு தடவையாவது சென்று தரிசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக முன்னேறும் என்பதை எந்த விதமும் ஐயமில்லை. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் பேசலாம். முடிந்தளவு கந்தசஷ்டி கவசத்தை படியுங்கள், கந்தகுரு கவசத்தை பாராயணம் செய்யுங்கள். ஓம் சரவண பவா என்று தினந்தோறும் நூற்றி எட்டு முறை ஜெபித்தால் உங்கள் இன்னல்கள் அகன்றோடும், இன்பம் பெருகிவிடும். ஆகவே தினசரி முருக வழிபாடு செய்யுங்கள். செவ்வரளி மாலை வாங்கி murugan கோயிலுக்கு கொடுங்க, இளநீரை கொடுங்க, பாலாபிஷேகம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். ஓம் சரவண பவாய நம.